ஈசனோட நாலு ஞானிகள் வந்தாங்க இந்த உலகத்துக்கு. ஈசன்கிட்ட உபதேசம் வாங்கி அந்த நாலு ஞானியால் தான் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக இந்த ராஜயோகம் மற்ற எல்லா யோகங்களும் இன்றைக்கி உலகத்தில் இருக்கிறதுக்கு காரணம் அந்த நாலு ஞானியால் தான். அந்த ஞான நாலு ஞானி வந்து இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பகுதியில் இருந்து அதை சொல்லிக் கொடுக்கும்போது தான் இன்றைக்கி அது உலகம் ஃபுல்லாக பரவிச்சு. அந்த நாலு ஞானி யாருன்னு திருமூலர் சொல்கிறாரு. நந்தி அருள் பெற்ற நாதரை நாடினேன், நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி ஒன்று. நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மற்றும் தொழ பதஞ்சலி வேகப்பாரன் திருமூலர். இந்த நாலு பேர் வந்து ஈசன்கிட்டவே உபதேசங்களை வாங்கி இந்த உலக மக்களுக்கு சொல்கிறதுக்கு வந்தாங்க. அதில் ரெண்டு பேர் சிவமாமுனியும் பதஞ்சலியும் வட வடநாட்டுக்கு போயிட்டாங்க. சிவமா இவர் திருமூலரும் இவங்க இந்த பக்கம் வந்து தென்னாட்டில் இங்கே சொல்லி கொடுத்து இன்றைக்கி இந்த கலை இவ்வளோ வளர்ந்துருக்குது. தெய்வம்ன்றது பொய்யான விஷயம் இல்லை. அதே நேரத்தில் தெய்வ வழிபாடுன்றது பொய்யான விஷயமா இருக்கக்கூடாது. தெய்வ வழிபாடுன்றது உண்மையில் இருக்கணும். தெய்வம் எங்கே இருக்குது? உனக்குள்ளே தான் இருக்குது, உலகத்துலலாம் கிடையாது. உலகம்ன்றது ஒரு பிரபஞ்சம், அது இயக்கத்தில் நடந்துன்னுக்குது. ஆனால் அதே கடவுள் உனக்குள்ளும் இருக்குது. அதை நீ தேடி எடுத்தினா நீ கடவுள் நிலையை அடையலாம். அதனால தான் சொன்னான் மனிதனும் கடவுள் ஆகலாம்ன்ட்டு. புலியும் கடவுள் ஆகலாம், சிங்கமும் கடவுள் ஆகலாம் சொல்லியிருக்கலாம், சொல்லலை. மனிதனும் கடவுள் ஆகலாம். ஏன் மனிதனுக்கு? ஏன்னா மனம் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் உலக வாழ்வும் வாழ முடியும், கடவுளையும் அடைய முடியும். மனம் இல்லாதவன் எதையும் செய்ய முடியாது. அதனால் அப்படிப்பட்ட வழியை தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இதை பின்தொடர்ந்து நல்லபடியாக சீராக சிறப்பாக செய்தீங்கன்னா அதனுடைய பலன் உங்களுக்கு அந்த பாவங்கள் அழிக்கலாம், புண்ணியத்தை நாடி போகலாம், இறைவனோடு அடையலாம், பிறப்பை தவிர்த்துக்கலாம். அதுக்காக தான் இவ்வளோ பேசின்னுக்கிறேன் நான். இதை பின்தொடருங்க.
கோவானூர் பொட்டலிலே குண்டுமணியின் சன்னதியிலே சவாமூலி முளைத்திருக்கு, அதை சார்ந்து பாரு பாரடி.
ஆ, யார் பாட்டது?
அகஸ்தியர்.
ஆ, என்ன சொல்கிறாரு?
அதைத்தான் எனக்கு தெரியல, அதை பற்றி தான் அதை பற்றி ரொம்ப நாளாக அந்த பாட்டு ரொம்ப நாளாக மனசுல
யார் தெரியாது உனக்கு எதுக்கு அது? அதான் அதுக்காக தான் ஆசிரமத்துக்கு வந்தியா?
இல்லையா, இதை பற்றி தெரிஞ்சு சித்தர்கள் பற்றி அது கொஞ்சம் அப்படியே தேடி கீடி அலைஞ்சு
ஆ, எல்லாம் உனக்குள்ளவே இருக்குது, அதை தேடுறா முதல்லன்றாரு. என்ன சொல்கிற முதல்ல அடி சொல்லு.
கோவானூர் பொட்டலிலே குண்டு
இரு இரு, ஆ என்ன சொல்கிறாரு?
கோவனூர் பொட்டலிலே குண்டுமணி அம்மன்.
ஆ ஆ அது எங்கே இருக்குது?
அது தெரியலையா?
அதுன்னு தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஏதோ எவனா பார்த்து ஒன்று பேப்பரில் கிடச்சிருந்தா காகிதத்தில் அதை பொறுக்கி வச்சு ஜோபில் போட்டுன்னு தெரியுதா?
அதெல்லாம் இல்லையா?
ஆ பொட்டுன்றது புருவ மையத்தை சொல்கிறாரு. அங்கே தாண்டா குண்டு மணிக்குது, அங்கே அம்பாள் உட்காந்து பாடுறான்றாரு.
சாவாமொழி முளைத்திருக்கு, அதை சார்ந்து பாரடி.
ஆமாம், அதை அங்கே பாரு, ஊரெல்லாம் பார்க்காத, ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா உன் பொழப்பு கெட்டு போடும், அங்கே பார்த்தீங்கன்னா நீ போச்சுப்பேன்னாரு. அதனால் அங்கே பார்க்கறது தான் கஷ்டம். அங்கே பார்க்கறதுக்கு தான் இங்கே சொல்லி கொடுத்துன்னுக்குறாங்க. ஆ பாரு போ.
சித்தர்கள்லாம் எல்லாரும் பறவையாக எல்லாம் சொல்லின்னு வர்றது முப்பு முப்புன்னு சொல்லின்னு வராங்களே, அது என்ன அது?
ஏப்பா முப்புன்னா வயசாச்சுன்னு அர்த்தம், போக போகிற துபாய்க்குன்னு அர்த்தம்.
முப்பு முப்புன்னு.
ஆமாப்பா, பிணின்னா நோய், முப்புன்னா வயசாயிடுச்சுன்னு அர்த்தம். முப்பு வந்துடுச்சுனாக்கா போ துபாய்க்கு போக போகிறோன்னு அர்த்தம். இப்போ இந்த எனக்கு முப்பு வந்துடுச்சு, மூணு மாதமாக அந்த ஆஸ்பத்திரியில் இருந்துட்டார்ல, அந்த மாதிரி அதை சொல்கிறது. முப்புன்னா வயசாயிடுச்சு, ஒரு துபாய் போக போகிறாருன்னு அர்த்தம்.
சரிங்க ஐயா.
சொல்லுங்கள்.
ஒரு சில பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க, ஆம், ஒவ்வொரு ஒவ்வொருத்தரோட பிறப்பும் வந்து வெவ்வேறு காரணத்துக்காக பிறந்திருக்கிறாங்க. மற்றவனை பார்த்து நீ கஷ்டப்பட்டு வாழாத, மற்றவனை பார்த்து பொறாமப்படாத, அவன் வேற காரணத்துக்காக பிறந்திருக்கான், நீ வேற காரணத்துக்காக படைக்கப்பட்டிருக்க அப்படின்றாங்க. அப்போ நம்ம எந்த காரணத்துக்கு எந்த நோக்கத்துக்காக பிறந்திருக்கோம்னு தெரிஞ்சுக்க முடியுமா ஐயா?
எல்லா யாரையும் தெரிஞ்சிக்கவே முடியாதுப்பா. தெரிஞ்சிக்க முடிஞ்சிச்சுன்னா உலகம் இந்நேரம் இருந்திருக்காது. ஏன்னா ஆதியில் வந்து போன பிறப்பினுடைய நோக்கமே இந்த பிறப்பில் உனக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா உலகம் இந்நேரம் இருந்திருக்காது. ஒருத்தனை ஒருத்தன் வெட்டி கொன்னுட்டு இருப்பான் எப்போவோ. இது இந்த உடல் இருக்கிற வரைக்கும் தான் இந்த பிறப்பில் நீ என்ன செய்துன்னுக்கிறேன்னு தெரியும். இந்த உடல் விழுந்த உடனே அது மறந்து போயிடும். அது மறந்தால்தான் உலகம் இருக்கும். ம மறக்காத ஞாபகம் இருந்ததுன்னா உலகமே இருக்காது. அதனால் யாருமே எதையுமே தெரிஞ்சிக்க முடியாது. தெரிஞ்சுக்கிறதெல்லாம் ரகசியம், தெய்வ ரகசியம்னு பேர் அது. அதை தெரிஞ்சுக்கிற நாள் வரும். எப்போ வரும்? அதை தான் அவ்வை கிட்ட கேட்குறாங்க, அம்மா நான் முப்பிறவினுடைய நிலையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. சரி, முப்பிறவினுடைய நிலையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீ வந்து ஞானி ஆயிட்ட, முப்பிறவியில் போன பிறவியில் வந்து நீ பணக்காரனாக இருந்த, இப்போ ஞானத்தை விட்டுட்டு திருப்பி பணக்காரனாக போவியா? போக மாட்டேன். அப்புறம் எதுக்கு பாது அப்படின்ட்டு. அது மாதிரி நம்ம முப்பு போன பிறப்பில் என்ன வரணும், இப்போ எதுக்காக வந்துக்கிறோம், என்ன செய்துக்கிறியோ அதுக்காக வந்துக்கிற நீன்னு அர்த்தம். இப்போ நீ என்ன செய்துன்னுக்கிற, நீ அதுக்காக தான் வந்த. அது தே இல்லைன்னு சொன்னால் நீ இந்த செயலை நீ செய்ய மாட்ட. அதனால் எல்லா மனிதர்களும் எதுக்காக வந்தான்? பூமியில் ஜனனம் பண்ணுனா மரணம் அடைவான். ஜனனமும் மரணமும் இயற்கை. இந்த ஜனன மரணத்துக்குள்ளே இறைவன்ற ஒன்றை ஒருத்தனை பிடிக்கணும். அதுக்காக மனித அனுபவமும் மனிதன் வந்து அடுத்தவனுக்கு நன்மையை சொல்கிறதுக்கும் அந்த அனுபவத்தை எடுத்து அடுத்தவனுக்கு விளக்கிட்டையும் மறையிறதுக்கு தான் மனிதனும். மற்ற ஜீவராசி பேசாது, மற்ற ஜீவராசி ஒருத்தரை ஒருத்தர் நடத்தாது.
உலகம் உற்பத்தி கடவுளுக்கு அடுத்தபடி மனிதனுடைய வாழ்வு. மனிதன் எதுக்காகன்னா கடவுளை பற்றி பேசணும், அதுக்காக படைக்கப்பட்டவன் தான் மனிதன். ஆனால் இவன் கடவுளை பற்றி பேசாத இவனை பற்றி பேசுகிறான், தன்னை பற்றி பேசுகிறான், தான் குடும்பத்தை பற்றி பேசுகிறான், உலகத்தை பற்றி பேசுகிறான். அதெல்லாம் முக்கியம், கடவுளை பற்றி பேசணும். ஆனால் அந்த கடவுளை பற்றி பேசுறது உண்மையான பேச்சாக இருக்கணும், பொய்யான கடவுள் பிரச்சாரமாக இருக்கக்கூடாது. அதுக்காக வந்தது தான் மனித உடல்.
சரிங்க ஐயா, ஒரு கேள்வி மட்டும் கேட்கணும், அது கேட்கலாமா வேணாமான்னு தெரியல.
சொல்லு. ம்
ம் ஐயா, இப்போ வந்து இந்த ஆன்மீகத்தில் வந்து ஞான நிலை அடைஞ்சவங்க கடவுளோட நிலை ஒன்று அப்படின்னா ஒரே ஞான நிலைன்னா, ஆனால் ஒவ்வொருத்தரோட கருத்துக்களும் மாறுபட்டு இருக்கு ஐயா. ஒரு சிலர்
ஆமாம், நீ எந்த நோக்கத்தோடு பார்த்தியோ கடவுளை அந்த நோக்கம். ஒருத்தன் குழந்தையா பார்த்தான் கடவுளைன்னா அது குழந்தையாவே காட்சி கொடுக்கும். ஒருத்தன் முதியவராக பார்த்தான்னா ஒருத்தனுக்கு முதியவராகவே காட்சி கொடுக்கும். எவன் ஒருவன் எதை நினைக்கின்றானோ அவன் ஒருவன் அதுவாக ஆகின்றான். கடவுள் அப்படிதான். எந்த ஞானி எதுவாக நினைச்சாரோ கடவுள் அதுவாகவே காட்சி கொடுப்பார். அதனால் அது அதுக்கு ஏற்ற மாதிரி சொல்ல, ஒருத்தன் கண்ணன் வரும், ஒருத்தன் முருகன் வரும், ஒருத்தர் சிவன் வரும், ஒருத்தர் அம்பாளுன்னு வரும். ஆனால் எல்லா பொருளும் ஒரு பொருள் தான். அது இவனுடைய நினைப்புக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நீ உன் வீட்டில் நாலு குழந்தை பிறந்து நாலு குழந்தைக்கு ஒரே பேர் வைப்பியா? வேறு வேறு பேர் வச்சுப்பில்ல? அது மாதிரி தான் கடவுள் கொடுப்போம். அது ஆகிப்போச்சு. சொல்லு.
அதை குளிச்சுட்டு வந்து இது பண்ணுறது. அது அப்புறமா ச காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுக்கு எதுக்கு பண்ணுறாங்க சார்?
ஆ சூரிய ஒளி சின்ன குழந்தை இருக்குது,
ஆ. ம்.
அது பிறந்த குழந்தை தானே, அதுக்கு சூரியன் சந்திரன் தெரியுமா?
ஆமாம். தெரியாது.
தெரியாது. ஆனால் பெற்றவங்க எடுத்து போய் சூரிய ஒளியில் காட்டு குழந்தை அப்படின்றாங்க. எதுக்கு?
கண் நல்லா தெரியுது, கண் நல்லா தெரியுது.
ஆ கண்ணு நல்லா தெரியறதுக்கு இல்லை, சூரியன்லேருந்து ஒரு சக்தி கிடைக்குது.
ஆ. சக்தி. ஆ.
அது மனிதனுக்கும் கிடைக்குது, குழந்தைக்கும் கிடைக்குது, இந்த உலகத்துக்கும் கிடைக்குது. சூரியன் ஒன்று வரலன்னா இங்கே ஒரு உயிர் கூட இருக்காது, ஒரு கடவுள் கூட இங்கே நிற்காது, கடவுள் செத்து போடுவான்.
ஆ. ஆ.
அதனால் சூரியன் தான் எல்லாத்துக்கும், சூரியனும் சந்திரனும் தான் இந்த உலகத்தை காப்பாற்றினுக்குது, அதான் கடவுளை.
ஆ.
அதனால் அந்த சூரிய வெப்பம் வந்து இந்த குழந்தை கண்ணில் பட்டதுன்னா கண்ணு நல்லா தெரியும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், வளர்ச்சி வரும். சூரிய ஒளி படாத இடங்கள் வளர்ச்சி இருக்காது, குன்னி போயிடும். ஒரு செ பயிர் விவசாயம் வச்சுன்னா வெயில் படலைன்னா அந்த இடத்துல பயிர் சரியாக வராது.
ஆமாம், பயிர் வராது.
ஆமாம், அந்த ஒளி விழுந்தால் தான், சூரிய ஒளி விழுந்தால் தான் அந்த விவசாயமே நல்லா வளருவாங்க. அது மாதிரி இந்த குழந்தைங்களை எடுத்துன்னு போய் அந்த சூரிய ஒளியில் காட்டுவாங்க, அந்த குழந்தை வளரணுன்னுட்டுக்காக, அதுக்காக காட்டுறாங்க. அந்த மை, அந்த தல்சம் புள்ளனுடைய மை தான் இந்த மாந்திரிகத்துக்கு யூஸ் ஆகும்.
ம்.
அதுக்காக அந்த மையை எடுத்து இது பண்ணுவாங்கன்றதுக்காக கொளுத்திடுவாங்க. அப்போ அது சில குடும்பங்கள் வந்து அந்த மாதிரி கொளுத்துற பழக்கத்தை வச்சுப்பாங்க.
ம்.
அந்த தல்சம் புள்ளையை மட்டும் கொளுத்துவாங்க, மீதி பேர்லாம் பொதிப்பாங்க.
ம். ம்.
இப்போ பொதிக்க சுடுகாடே இல்லையே, அதனால் என்ன பண்ணாங்க, மின் மயானம் மாற்றுன்னு வந்துட்டு இப்போ எல்லோரும் கொளுத்திங்கிறாங்க.
ம்.
அதனால தான் இப்போ அந்த மாதிரி கொளுத்திட்டாங்க.
ஆனா எதுயா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது? அ ச எது நல்லா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது?
ஏமா
ஆ.
ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது திருவள்ளுவர் சொல்கிறாரு, நான் செத்துட்டேன்னா என்னுடைய உடலை எரிக்கக்கூடாது, துண்டு துண்டாக வெட்டி அதை வேலிங்களில் போடு, பல கழுகுங்கள் பல பறவைகள் சாப்பிட்டோம், என் உடலு கூட உணவாக மாறட்டும் அப்படின்றாரு இல்லையா?
ம்.
அதுவும் ஏற்றக்கூடிய விஷயமா இருக்குது.
ம்.
உறவுகள் என்ன பண்ணும்? ஐயோ என் புருஷனுடைய உணவு, அம் பட்டினத்தார் என்ன சொல்கிறது, என் நான் இருந் வயிறு குடியிருந்த கோயில் அது, என் தாயினுடைய வயிறு, அது குச்சி கொம்பெல்லாம் வச்சு குத்தாதீங்க, வலிக்கும் அதுக்கு, அதனால் நான் வாழைப்பட்டையில் வச்சு கொளுத்துறேன் அப்படின்ட்டு பச்சை வாழை மட்டை வச்சு கொளுத்துனாரு.
ம். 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 ம்.
அது அவருடைய பண்பு. அது இது அவங்கவுங்க எடுத்துக்கிறத பொறுத்துக்குதும்மா.
ம்.
ஒருத்தன் என்ன பண்ணுவான், செத்து போச்சு அதில் என்ன இருக்குது, உணர்வு இல்லை, அதனால் கொளுத்துனா என்ன போச்சா என்னான்னுவான்.
இந்த ம்.
ஒருத்தன் சொல்லுவான் இல்லை இல்லை அவர் இருந்த ஞாபகத்துக்கு இருக்கணும் அப்படின்னுவான்.
ம்.
இப்படி ஒவ்வொருத்தருடைய மனோபாவத்தை ஏற்ற மாதிரி அது போகும்.
அந்த தச வாயுக்கள் பிரியுது. அந்த கடைசியா போற தனஞ்சயன்ற வாயு வந்து எரிக்கும்போது
ஆமாம், தான் அதுதான் தச வாயுக்களில் ஒம்பது வாயுக்கள் ஒன்றா போயிடும்.
ம்.
அந்த தனஞ்சயன்ற வாயு மட்டும் போகாது. அது என்ன பண்ணும், அந்த உடல் இருக்கிற வரைக்கும் அதை வீங்கி வச்சு வெடித்து அதில் வெப்பு நீரெல்லாம் வர வச்சு தான் போகும் அது.
ஆ.
ஏன்னா அதனால தான் அதை தனஞ்சயன். தனஞ்சயன்னா அர்ஜுனன் அர்த்தம்.
ம்.
அது மரணத்தில் வந்து அந்த உடல் வந்து அந்த வெப்பு நீர் உள்ளே தங்கிடக்கூடாது.
ம்.
தங்குச்சுன்னா அது புழு பூச்சிங்கள் உருவாக்கிடும். அதனால் அதை அந்த தனஞ்சயனுடைய அம்பு வந்து அதை வீங்க வச்சு வெடிக்க வச்சு அந்த நீரெல்லாம் வெப்பு நீராக்கி, அதனால தான் அந்த சாவுக்கு போனால் குளிச்சுட்டு வரணும், அந்த நீர் பட்டுது அது வந்து நோயை உண்டாக்கிடும், அதனால் குளத்துலேயே குளிச்சுட்டு வாங்க கிணத்துலேயே குளிச்சுட்டு வாங்கலாம் வச்சாங்க ஆதியில்.
ம். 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 ம்.
ஒவ்வொன்றுத்துலையும் அஞ்சோட கலவை இருக்கு ஐயா.
ஒவ்வொன்று தண்ணியில் அஞ்சு இருக்குது, நெருப்பில் அஞ்சு இருக்குது, மண்ணில் அஞ்சு இருக்குது, ஆகாயத்துலேயும் அஞ்சு இருக்குது.
ஓஹோ,
இது எங்கெங்கே அஞ்சு அஞ்சு இருக்குதோ அங்கெல்லாம் உயிரினமும் இருக்குது. அதே மாதிரி உன் உடல்லையும் அஞ்சு பஞ்சபூதங்கள். அதை தான் நமச்சிவாயா. நான்னா மண், மானா தண்ணி, சீனா நெருப்பு, வானா காற்று, யானா ஆகாயம். இதான் நமச்சிவாயா. இந்த நமச்சிவாயா மட்டும் இருந்தால் போதுமா அப்படின்னா போதாது. அது கூட ஓம் சேர்க்கணும். ஓம் சேர்த்தா தான் நீ ஒரு நமச்சிவாயன்னா உன் உடம்பு தான் பணம் தான்.
பிரணவமும் சேர்ந்தாதான்.
பிரணவம் சேரணும். பிரணவம் சேர்ந்தால் தான் உயிருள்ள மனிதன், உயிருள்ள உடம்பு. அந்த ஓம் சேரலைன்னு சொன்னால் உயிரற்ற உடம்பாயிடும், அது பணமாக மாறிடும் இல்லையா?
இப்போ பொதுவாக நீங்கள் ஐயாவோட பேச்சை கேட்டிங்கன்னா எப்படி இருக்குன்னா, ஐயா வந்து யாகத்தை பற்றி சொல்ல மாட்டேன், யாகத்தெல்லாம் நம்பாதடா, யோகம் பண்ணு, யோகத்தால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும், யாகம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னாரு. யாருக்காக சொன்னாருன்னா, ஒரு படிநிலை உயர்ந்தவங்களுக்கு அது கரெக்டு. ஆனால் அவரே பல விஷயம் சொல்லியிருக்காரு. உனக்கு ஒரு துன்பம் இருக்குது, எல்லா விஷயமும் எல்லாருக்கும் புரிஞ்சிடாது. இப்போ நாம் கூட பாடம் வாங்குகிறோம், பாடம் வாங்கிட்டாலும் நாம் உயர்ந்த நிலைக்கு போயிட்டோம்னா உயர்ந்த நிலைக்கு போகலை. நாம தான் உயர்ந்த நிலைக்கு போயிருந்தா நம்மளை இறைவன் தூண்டில் போட்டு மீனை பிடிக்கிற மாதிரி நம்மளை பிடிச்சும் போயிட்டுருப்பானே. இன்னும் கீழே தான் இருக்கிறோம்.
அப்போ நாம் பாடம் பண்ணலாம், நம்மளோட வீட்டு சூழ்நிலை வேறு மாதிரி இருக்கும். நாம் எவ்வளோ தெளிவாக இருந்தாலும் நம்ம சூழ்நிலைகளிலே நம்ம மனசு போயினே இருக்கும். சரிங்களா? மனுஷனோட மனசு எப்படிப்பட்டதுன்னா, நம்ம வாழ்ந்த வாழ்க்கையில் ஒரு ஐம்பது வருஷம் வாழ்ந்துருக்கோம் அப்படின்னா எவ்வளோ சந்தோஷங்கள்லாம் நாம் அனு அடைஞ்சிருப்போம். ஆனால் அதையெல்லாம் திரும்ப திரும்ப அசைப்படுறோமானா இந்த மனசு ஒரு நாளும் அதெல்லாம் அசைப்போடாது. நான் இந்த நாளில் இன்றைக்கி சந்தோஷமாக இருந்தேன்னு ஒருத்தர் கூட சொன்னதே கிடையாது. ஆனால் அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு அடிபட்டிருப்பாங்க, ஏதோ ஒரு துன்பம் இருக்குன்னா மனசானது திரும்ப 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 அந்த துன்பத்தை தான் நினைக்குமே தவிர வாழ்க்கையில் நடந்த இன்பத்தை ஒரு நாள் நமக்கு படம் போட்டு காட்டாது. ஏன் அப்படின்னா துன்பத்தை திரும்ப திரும்ப அதை அசை போட்டு நமக்கு முன்னாடி நிறுத்தினாதான் நாம் இப்போ இருக்கிற நிலையை விட்டு இன்னும் நம்ம கீழ்நிலைக்கு போக முடியும். மாயையோட வேலை நம்மளை மேலுக்கு கொண்டு போகிறது அதோட வேலை இல்லை. இருக்கிற நிலையிலேருந்து உன்னை எப்படியெல்லாம் கீழே கொண்டு போகிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது அதோட விஷயத்தை பண்ணும். மாயன்றது ஒரு பொருளோ ஒரு அடையாளப்படுத்தவே முடியாது. நம்ம காணக்கூடிய இந்த உலகமே ஒரு மாயை தான். எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, இப்போ நம்ம நினைவு நிலையில் இருக்கும்போது இந்த உலகம் இருக்குது, நீங்கள் இருக்கிறீங்க, நான் இருக்கிறேன், பேசுகிறோம், பாடுறோம், எல்லாம் பண்ணுறோம். நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே ஒரு தூக்கம் ஒன்று வருது. தூக்கம் வந்தவுடனே இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான இந்த உலகம் நம்ம கண்ணை விட்டு மறைஞ்சிடுது. திரும்பி நம்ம எப்போ கண்ணு முழிக்கிறோமோ அப்போ தான் இந்த உலகம் வருது. அப்போ அது வரைக்கும் இந்த உலகத்தை மறைச்சி வச்சிருந்தது யார்? அப்போ இப்போ காட்டின்னு இருக்கிறது தான் அதே மாயை தான். அப்போ இறைவன் இந்த உலகத்துலேருந்து நீ தப்பிச்சு போகிறதுக்கு வழியை சொல்கிறான், தூங்க வச்சு சொல்கிறான். இந்த தூக்கத்தை உன்னால் நினைவு நிலையில் அடைய முடிஞ்சால் அதுக்கு பேர் யோகம். தூங்கக்கூடாது. அந்த தூக்கத்தில் இந்த உலகத்தை மறந்து நான் எங்கே ஒரு புள்ளியில் நின்னனோ எல்லாத்தையும் மறந்து, எல்லாம் என் கூட தான் இருந்தாங்க. பொண்டாட்டி பக்கத்தில் தான் இருந்தேன், புள்ள பக்கத்தில் தான் இருந்தேன், நான் வீட்டில் தான் இருந்தேன். ஆனால் யாருமே என் நினைவுக்கு வரலை. அந்த மாதிரி நான் ஒரு குடும்பத்தில் இருந்து பண்ணும்போது கூட இந்த தூக்கத்தில் அனுபவித்து எனக்கு தெரியாமல் நடந்த விஷயங்களை நான் தெரிஞ்சே உணரணும். அங்கே போய் தூங்கின்னு இருக்கக்கூடாது. சாமி பாடம் பண்ணுறேன், எங்கே போனேனே தெரியல சாமி, எங்கேயும் போகல, நல்லா தூங்கிட்டேன். அங்கே தூங்கக்கூடாது. எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியணும். ஆனால் மனம் வேலை செய்யக்கூடாது. மனம் வேலை செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னா, நான் பார்க்கக்கூடிய காட்சியை அதை ஆராய ஆரம்பிச்சிடும். அதை ஆராய ஆரம்பித்தா வந்த காட்சி தானாக மறைஞ்சிடும். மனம் வந்த உடனே காட்சிகள் மறைய ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம உழைப்பெல்லாம் வீணாக போகும். நம்ம அந்த இடத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னா, ரோட்டில் நம்மெல்லாம் பைத்தியக்காரனை பார்த்துருப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்க, சம்மந்தமே இல்லாமல் எங்கேயோ ஒருத்தர் இடத்துல பார்த்துக்கின்னு அப்படியே இருப்பாங்க. எங்கே பார்க்குறாங்கன்னு தெரியாது. நம்ம பார்த்தோன்னா ஒன்றுமே தெரியாது. ஆனால் அவங்க ஏதோ பார்த்துக்கின்னு அப்படியே உட்காந்துப்பாங்க. அந்த மாதிரி மனம் செயல்படாமல், நம்ம புத்தி செயல்படாமல், நாமளும் எந்த புள்ளியில் நிற்க குருநாதர் கற்றுக் கொடுத்தாரோ அந்த புள்ளியில் நின்று அங்கே என்ன வருதோ அதை நம்ம ரிசீவ் பண்ணணும். சாமி பாடம் பண்ணுறேன், ஒரு மணி நேரம் பண்ணேன், ரெண்டு மணி நேரம் பண்ணேன், ஒன்றுமே வரலைங்க அப்படின்னு கவலைப்படுற இடம் இது இல்லை. ஏன்னா ஒன்றுமில்லாத ஒரு இடத்துல இருந்து தான் எல்லாம் வர்றதுக்கான விஷயத்த இறைவன் வச்சுருக்கான். அங்கே நீங்கள் வந்து ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறதுக்கு நம்ம ஆளே கிடையாது. புரியுதுங்களா? ஒன்றும் இல்லைன்ற வார்த்தை இனிமேல் நம்ம வாயிலே வரக்கூடாது. ஏன்னா அங்கே தான் எல்லாமே இருக்குது. என்ன தேவை அப்படின்னா நம்ம மனசு ஃபோக்கஸ் ஆகணும். ஒரு கட்டையை ஒரு ஆள் மேலே அடித்தா எந்த ரத்தமும் வராது. ஆனால் அந்த கட்டையை நல்லா சீவி கூறு ஆக்கிட்டு அதுக்கப்புறம் குத்தனா போதும், அடிக்க விடுவானா, குத்தனா போதும், எல்லாம் கதை முடிஞ்சிடும். அந்த மாதிரி நம்ம மனசு அந்த கட்டை மாதிரி இருக்கும்போது எந்த விதமும் நம்மளுக்கு புடிமானமும் இல்லாத போயிடும். அதே அதே நம்ம அம்பு மாதிரி சீவிட்டோம்னா நம்ம இலக்கை ஈஸியாக அடையலாம். அப்போ மனசு அவ்வளோ ஷார்ப்பாகணும், அவ்வளோ பக்குவமாக ஆனால்தான் நாம் இறை காட்சிகளையும் இறைவனை பற்றிய அந்த அனுபவங்களையும் நம்மளால் உணர முடியும். ஏன்னா நம்ம ஒரு ஐநூறுரூபாய்க்கே இங்கே படாத பாடுபடுறோம். ஒரு ஐநூறுரூபா சம்பாதிக்கிறதுக்குள்ளே வேர்த்து விறுவிறுத்துடுறோம். அப்போது நம்ம இங்கே கொடுக்கக்கூடிய பாடம், நம்ம குருநாதர் சொல்லி கொடுத்த விஷயங்கள் எல்லாம் என்னென்னா, நம்மளை இந்த பிறவி இன்னொரு பிறவியே பிறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கொடுத்த பாடம். அப்போ நம்ம பாடம் பண்ணக்கூடிய நாம எப்படி இருக்கணும்னா, இதுதான் நமக்கான கடைசி பிறவியாக இருக்கும். இப்போ நான் செய்யக்கூடிய இந்த விஷயம் எனக்கு இன்னொரு அம்மா வயிற்றுல கருவில் நான் போகிறதுக்கு வாய்ப்பே கொடுக்கக்கூடாது. அப்போது நானே முடிவு பண்ணிடணும், இதுதான் என்னோடய கடைசி பிறவி. நான் இந்த தேகத்தை விட்டு விழுறதுக்குள்ளே இறைவனை நான் பிடிச்சிருவேன், தன்னை நான் உணர்ந்துருவேன் அப்படின்ற ஒன்று மட்டும்தான் நமக்கு இருக்கணும். இதில் வந்துதா வரலையா அது விஷயமே இல்லை. அவங்க சொல்லி கொடுத்தா மாதிரி நாம் போகணும். போனோம்னா நடக்க வேண்டிய விஷயங்கள் தானாக நடக்கும். எல்லாருக்குமே தெரியும். மழை எப்படி பெய்யுது கேட்டால் சொல்லுவாங்க, கடல் தண்ணி ஆவி ஆகுதுங்க, ஆவி ஆகுது, மேகமாகுது, மேகம் மேகம் ஆகி ஊர்வலம் ஊர்ந்தவொடனே சில்லுன்னு காற்று பட்டவொடனே அது குளிர்ந்து இங்கே பூமியில் மழையாக பெய்யுது. எல்லாருக்குமே தெரியும், யாரும் மறுக்க முடியாது. ஆனால் யாராவது பார்த்துமா கடல் தண்ணி ஆவியாவது யாருக்கா தெரியுமா? அப்போ தெரியலன்றதுனால அதை நான் நம்பாமல் இருக்கலாமா? நம்ம பார்வைக்கு தெரியாது, ஆனால் நடக்க வேண்டிய விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி நம்ம பாடம் பண்ணும்போது நமக்கு அனுபவங்கள் இல்லாமல் இருக்கலாம், நம்மளால் சில விஷயங்களை உணராமல் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நடக்கலைன்னு அர்த்தம் இல்லை. இந்த ம இந்த விஷம் சாப்பிட்டா சாகணும். அது அது என்ன பண்ணுமோ அது பண்ணும். ஐயா கொடுத்த மருந்து விஷம் இல்லை, அமிர்தம், உங்களை வாழ்வாங்கு வாழ வைக்கும். புரியுதுங்களா? அதனால் இங்கே நடக்கலை, என்னால் புரியல, எனக்கு தெரியலங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. அவங்க சொன்ன நிலையில் நீங்கள் நின்னீங்கன்னா அது தானாக நடக்கும். நம்ம செய்ய வேண்டிய வேலை காற்றை ஊதணும், அடுப்பு எரியணும். இது ரெண்டு வேலையும் நம்ம கரெக்டாக பார்த்துக்கினே இருக்கணும். அடுப்பு எப்போல்லாம் எரியுதோ அப்போல்லாம் ஊதாங்களை வச்சு ஊதி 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 அதை அணையாமல் பார்த்துக்கணும். நெருப்பு இருக்கிற வரைக்கும் நடக்க வேண்டிய விஷயங்கள் தானாக நடக்கும். ஆனால் நம்மளோட போதாத காலம் அடுப்பு எரிக்கிறதை விட்டுட்டு, சாமி பாத்திரத்தில் பொங்கவே இல்லை, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, பொங்கவே இல்லை பொங்கவே இல்லை. அடுப்பு எரிஞ்சால் தானே பொங்கும், அப்புறம் தான் சாப்பிட்ற நாளைக்கு வரும்.
அப்போ சமையலும் நாம் பண்ணக்கூடிய பாடம் ஒன்று தான். பக்குவம் வந்தால் எல்லாரும் சாப்பிட்றதுக்கு எப்படி உதவுதோ அதே மாதிரி நாமளும் பக்குவம் வந்தால் நாமளை இறைவனை போய் சேர்த்துப்பான், இறைவன் நம்மளை தூக்கிப்பான். அதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்க வேண்டிய வேலையே கிடையாது. சரிங்களா? அவன் என்ன பண்ணுறான்? அவன் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறான். உன்னை கொடுத்துட்றா, தான்ற ஆணவம், அதை நீ விட்டுட்டேன்னா நீ நானும் வேறு வேறு பொருள் இல்லை, அதை என்னைக்கு விடுறியோ அன்றைக்கி நான் உன்னை தூக்கி பம்பான்றான். ஆனால் இங்கே வாழக்கூடிய மனுஷன் அப்படி இருக்க முடியுமானா அப்படி இருக்க முடியாது. அது அவனை தான் உந்தி தள்ளுது. எதை செஞ்சாலும் என்னால் முடியும், என்னால் மட்டும்தான் முடியும், என்னை விட பெரிய ஆள் யாரும் இல்லை. இதெல்லாம் எதை குறிக்குதுன்னா அந்த நானுன்ற அந்த அகங்காரத்தை குறிக்குது. இந்த ஒரு பொருள் இருக்கிற வரைக்கும் இறைவனுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஏன்னா இறைவன் தனியாக இருக்கிறான்னா நானும் தனியாக மாறணும், இறைவன் நெருப்பாக இருக்கிறான்னா நானும் நெருப்பாக மாறணும். அவன் ஒரு பொருளாகவும் நான் ஒரு பொருளாகவும் இருக்கிற வரைக்கும் ரெண்டு பொருள் ஒன்றும் சேராது. நெருப்பு நாம் போய் அதில் கலந்துட்டோம்னா எல்லா நெருப்பும் தனி பிரித்து பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஒரு பொருளாகுது. நீரும் நீரும் ஒன்றா சேர்ந்தாலும் அங்கே பிரித்து பார்க்க ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி தான் நாமளும் இறைவனை போய் கலக்கணும்னா கலக்கணும்னா என்ன பண்ணணும்? உழைக்கணும். அதுக்கு சில அடிப்படையான விஷயங்கள் புரிக்கி புரிஞ்சு வச்சுக்கணும். எது நம்மளை அவனை சேர விடாமல் தடுக்குது, அவனுக்கு நமக்கு எது இடையில நிற்குதுன்னா நம்மளுடைய மனசு தான். இந்த மனம் வேலை செய்யாமல் நிற்கணும். நம்ம மனசை அழிக்க வரல, வேலை செய்யாமல் நிற்க வந்திருக்கிறோம். ஒரு குழந்தை இருக்குது, அதுக்கும் மனசு இருக்குது. ஆனால் அதுக்கு மனசு வேலை செய்யுதுன்னா வேலை செய்யலை. உண்டு உறங்கி கேட்டு மகிழ்ந்து இருக்குது, அவ்வளோதான் அதோட வாழ்க்கை. நாமளும் அப்படி ஆகணும். எதை செஞ்சாலும் அந்த வேலையை மட்டும்தான் செய்யணும். பத்து வேலையை ஒரு வேலை செஞ்சுக்கினேன் பத்து விஷயங்களை யோசனை பண்ணோம்னா எந்த வேலையும் சரியாக வராது. ஏன்னா நம்ம அப்படியே பழக்கம் பண்ணிட்டோம்னா நம்மளாம் ஒரு மந்திரவாதி மாதிரி தான். எதை பழக்கம் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மனமானது மாற ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு வேலை செய்கிறோம், மனசு வேலை ஒன்று செஞ்சுட்டு இருக்கோம், மனசு ஒன்று சிந்திச்சுட்டு இருக்குது. இப்படியே நம்ம பழகிட்டோம்னா பாடம் பண்ணும்போது என்ன பண்ணோம்? வேலையும் செய்யக்கூடாது, யோசனை இருக்கக்கூடாது. ஆனால் அது என்ன பண்ண தெரியுமா? நம்ம பாடம் பண்ணாலும் அது ஒரு யோசனை இருக்கும். ஏன்னா ஒரு மணி நேரம் பாடம் பண்ண போகிறோம், இருபத்தி மூணு நேரம் நம்ம வேறு வேலை செஞ்சுக்கிறோம். எது பெருசு? இருபத்தி மூணு மணி நேரம் நம்ம உருவேத்தனம் பாருங்க, அந்த சொல்படி தான் இந்த மனசு இங்கே நிற்கும். அப்போ அங்கே நமக்கும் அதுக்கும் ஒரு போராட்டம் தான் நிற்கும், நம்ம சொல்கிற வேலையும் செய்யாது. அப்போ சராசரி வாழ்க்கையிலேயே ஒரு தவத்தை தவமாகவே பண்ணலாம் எல்லாத்தையும். எதை செஞ்சாலும் நான் அந்த ஒன்று விஷயத்தை மட்டும்தான் செய்யணும், இன்னொரு விஷயத்தை என் மனசு சிந்திக்கவே கூடாது. அப்படி இருந்தால் யோகத்தில் சிரமப்பட வேண்டிய வேலையே கிடையாது. யோகம் அருமையாக வரும். புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து நம்ம நடைமுறையில் பின்பற்றோம்னாவே பாதி விஷயங்கள் நம்மளை இடைஞ்சலே இல்லாமல் போயிடும். மனசு பேயாட்டம் ஆடு சாமி, மனசு அடங்கவே இல்லை சாமின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். அப்போ இதெல்லாம் பாடம் பண்ண முடியும். நாம் இந்த நுணுக்கத்தை இருக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் அங்கே சொல்லின்னு இருக்க முடியாது. நாளடைவில் நாம் நம்மளோட மனசோட பலம் பலவீனம் இது ரெண்டுத்தையும் புரிஞ்சுக்கணும். எதை கொடுக்கணும் எதை கொடுக்காம நிறுத்தணும், அந்த விஷயத்தை நம்ம பண்ணணும், எல்லாம் சரியாக போயிடும். சரிங்களா? அப்போ தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு.